Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய டஃப் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் அமைச்சர்லாம் ஒவ்வொரு அணியில் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. சி வி சண்முகம் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு, எஸ்பி வேலுமணி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எஸ்பி வேலுமணியை கட்சி விட்டு தூக்குறதுக்கான முயற்சிகளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ சி வி சண்முகம் அப்படி ஒரு சூழ்நிலை நடந்துச்சுன்னா தனக்கும் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்க்கு வந்த நிலைமையே எல்லாத்துக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பக்கம் ஒரு இருபது எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு போக வந்து சி வி சண்முகம் தயாராக இருக்காரு. ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் செலவெல்லாம் சசிகலா பார்த்துக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லிக்விட் கேஷாக வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அவங்க சொத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விற்றுருக்காங்க. எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெண்டர் முறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தூர் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ்லாம் நம்மளுக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அதே பார்த்தீங்கன்னா ஆயுதமாக சசிகலா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல பொதுக்குழு இருக்குன்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டு இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றிணைஞ்சு கேஷ் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திணறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா மாசமான அஞ்சு சி அஞ்சு எல்லு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா மொய் எழுதிட்டு தான் இருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பக்கம் சும்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் ஆதரவு நிலையில எல்லாம் மாவட்ட செயலாளர்கள்லாம் இல்லை, ஒரு சம்பளம் மாதிரி போட்டுட்டு தான் இருக்காரு. ஸோ இப்போ வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா மாதம் அஞ்சு லட்சம், முனுசாமிக்கு மூணு லட்சம் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க தகுதிக்கு ஏற்றாற்பல பார்த்தீங்கன்னா ஒரு சம்பளம் மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல முடியுது, ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனாதான் கட்சி வளரும், இல்லைன்னா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி மூட வென்று ஒரு சூழ்நிலை உருவாயிருன்ற மாதிரி தான் வந்து நிலைமை போயிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஏதாவது முடிவு எடுப்பான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் எதுவுமே நடக்கல. திருப்பியும் பார்த்தீங்கன்னா சொன்னதையும் சொல்லிட்டு இருக்காரு. செல்லூர் ராஜு காலி பண்றது மாவட்ட செயலர் பதவி அவர்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கான முயற்சிகள் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார், we we Rajan ஈடுபட்டிருக்கதா சொல்றாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா இவங்க கூட சண்டை போட்டுருக்கப்ப சாமா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போய் அவன் மகளோட செட்டில் ஆயிடலாமான்ற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் பொறுப்பு அவர்கிட்ட இருந்து பறிச்சுட்டு டாக்டர் சரவணனுக்கு கொடுத்துடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி மனசை மாத்திட்டு இருக்காங்க. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா சீனியர், அவர் நினைச்சா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அவரால் தான் இருக்கு. ஸோ அவர் எண்ணிக்கிட்டு டாக்டர் சரவணன் டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட கட்சி மாறினவர். அவர் இந்த மாவட்ட செயலாளர் வந்து இன்னொரு கட்சி வந்து விஜய் கட்சிக்கு போனாலும் அதிசயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து எல்லாம் ஏத்துக்கான்ற கேள்வி. தலைமை குழு பார்த்தீங்கன்னா பொறுப்பு, அதாவது அந்த தலைமையில் இருப்பாங்கல்ல அமைப்பு செயலாளர், இந்த மாதிரி பொறுப்பு பார்த்தீங்கன்னா டம்மி பதவி கொடுத்து காலி பண்ணிடலாம்ன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே தான் இருக்காங்க செல்லூர் ராஜு மேல. இந்த தோல்விக்கு எம்பி எலெக்ஷன் தோல்விக்கு முழு முழுக்க பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு சரியா வேலை பார்க்கவே இல்லைன்ற மாதிரி. வேலை பார்க்காட்டியும் அது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடி ஆகாது. ஏன்னா வந்து மாற்று கட்சியில இருந்து ஒரு கட்சி மாறி இருந்தால் பரவாயில்ல, பல கட்சியை மாறினவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன். இன்னுமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாவட்ட செயலர் பொறுக்கப்புறம் இன்னொரு கட்சி மாறினாலும் அதிசயம் கிடையாது. அப்படி இருக்க நபருக்கு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு போன்றவர்கள் வேலை பார்க்க தேவையில்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க. தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் நிப்பாட்டி வச்சிருந்தாலும் ஓரளவுக்கும் இரண்டாவது இடம் வந்திருக்கான். டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா கட்சி மாறினால தான் இது நேமே டேமேஜ் ஆகி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் கூட கூட வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வர முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வந்து ஓபிஎஸ் சசிகலா ஆதரவு மனையில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் அப்போ இருந்தார்.
அதனால தான் வந்து யாருமே வந்து பெரிய லெவலில் வேலை பார்க்கன்னு சொல் சொல்ல வேலையே பார்க்காதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டான்ற மாதிரி ஒரு பரபரப்பான விஷயம்லாம் சொன்னாங்க. ஆனால் செல்லூர் ராஜு பதிலடி கொடுத்துருந்தாரு. மதுரையில மட்டும் தோக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாமே தோத்துருக்காங்க. இங்க என்ன காமராஜ் இருக்காரா, எம்ஜிஆர் இருக்கா, ஜெயலலிதா இருக்காரான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி மறைமுக குத்தி காமிச்சாரு. நீங்க எல்லாம் வந்து தலைவரே கிடையான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குத்தி காமிச்சிருந்தாரு. அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாவை எதிர்த்தவங்கள பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுக்கிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆகட்டும் என்ன வேணா ஆகட்டும், ஓபிஎஸ் சசிகலா வந்து இணைக்கணும். ஸோ அப்படி இணைக்காம பார்த்தீங்கன்னா கட்சியை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மோசமான பார்த்தீங்கன்னா நிலைக்கு கொண்டு போயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வருது. இப்போ என்ன பண்ணுவார்? இப்படியே தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா தோல்விதான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா தோல்விக்கு அப்புறம் இல்லை அவங்களோட ஆதரவு சசிகலாவோட பலம் என்னன்றதை பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் புரிஞ்சுக்கிட்டாரு. சி வி சண்முகமே உணர ஆரம்பிச்சிட்டாரு, ஓரளவுக்கு உங்க சப்போர்ட் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா நிறைய கட்சிகள் உருவாயிருச்சு, ரொம்ப காம்படிஷன். இப்போ நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாங்குவாங்க, இப்போ விஜய் கட்சி பன்னெண்டு சதவீதம், அதே மாதிரி அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் ஏகப்பட்ட கட்சிகள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிளவு வரும்போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் வரும். இப்போ தா புரட்சி தமிழர் சொல்லிட்டு ஒரு கட்சி, சீமான் கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தியானவங்க வெளியே வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது க வீதிக்கு வீதி ஒரு மாவட்ட கட்சியாக பார்த்தீங்கன்னா அதிமுக மாற்றிடுவாங்க போல. ஏன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் இருந்துமே வந்து தோல்வின்றது யாருனாலையும் பார்த்தீங்கன்னா நினச்சி கூட பார்க்க முடியல. இரட்டை இலை சின்னம் இருந்தால் கிழிச்சுருன்ற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமியோட ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் இல்லை, அவர்கிட்ட வந்து பலாப்பழ சின்னம் தான். பலாப்பழ சின்னத்தை பார்த்தீங்கன்னா பத்து நாளில் தான் பார்த்தீங்கன்னா ரீச் அவுட் ஆக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்காச்சும் வந்தார். ஸோ அந்த இரண்டாம் இடம் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் வந்து வர முடியாது, சுயேட்சை நின்றா அப்படின்ற மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழுவை பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல கூட்ட போறத சொல்றாங்க. எல்லாருக்குமே வந்து சாக்லேட் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிக்விட் கேஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சிருக்கதா சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை தருன்றாங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற நபர் பார்த்தீங்கன்னா இன்னொன்று எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணியை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடப்பாடி பழனிசாமி எப்படி சந்திப்பார் தேர்தலை? அதாவது கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கான நபர் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஓபிஎஸ் செல்வாக்கான நபர்னா ஓபிஎஸ்க்கு மட்டும் செல்வாக்கு இருக்கு. ஓபிஎஸ் தென் மாவட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வலுவான கட்டமைப்பு வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டல செல்வாக்கு இருக்கு, ஆனா இல்லைன்னு சொல்ல முடியாது. இருக்குன்னா எந்த மாதிரி இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி மட்டும் செல்வாக்குன்னு சொல்ல முடியாது. வேலுமணி, தங்கமணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், இவங்க ஆதரவோட தான் செல்வாக்கு இருக்காரு, தனி செல்வாக்கில் இல்லைன்னு சொல்ல வரேன். ஸோ அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தனித்து விடப்பட்டா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நெருக்கடி உள்ளாயிருவார். அவரோட டெண்டர் முறைகேடு வழக்கு பார்த்தீங்கன்னா எடு தூசி தேடி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரோட சம்பந்தியை பார்த்தீங்கன்னா கை வைக்க போகிறதா தகவல் வெளியா இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு டீம் வச்சு பார்த்தீங்கன்னா தான் ஜெயிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டியூஷன் மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போடுறாரு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு உதவுனாங்கல்ல, அந்த டீமோடையும் பேசிட்டு இருக்காங்க. பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான பார்த்தீங்கன்னா வழிகளை தேடிட்டு இருக்காரு. ஸோ இந்த வேலைகள்லாம் யார் பார்க்குறாரு, முக்கியமான தலைவர்கள் பார்க்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு மண்ணும் கிடையாது. எல்லா தலைவரும் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே உங்க உங்கள் மாவட்டத்தில் இருக்காங்க. எஸ்பி வேலுமணியை கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கல வச்சுக்கல அவரோட மகன் என்ன சொல்றது, எடப்பாடியோட மகன் மிதுனே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா சந்திக்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி கூட போகும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டத்தில் இருக்கேன் கட்சியில். எஸ்பி வேலுமணி என்ன நினைச்சார், நம்ம தானே கட்சி, நம்ம இல்லாமல் ஆலோசனை கூட்டமே நடக்குதான்ற மாதிரி அதிர்ச்சியாக பார்த்துருக்காரு. ஸோ எஸ்பி வேலுமணி, செங்கோட்டை இவங்க இல்லாமலே ஆலோசனை கூட்டம் நடக்கிறத பார்த்தா இவர் தனி கட்சியை ஆரம்பிச்சாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இவங்க தான் முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள், இவங்க இல்லாமல் வேற நபர்களை வச்சு ஆலோசனை பண்ற அளவுக்கு யார் இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. அதுதான் தனியார் பார்த்தீங்கன்னா ஒரு சில கார்பரேட் கம்பெனி வச்சு ஆலோசனை பண்றது, வெற்றியை பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சுலபமாக பெறது. அந்த கார்பரேட் கம்பெனியில் என்ன பண்ணும், சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புகழ் பாடும் அவ்வளோதான். ஆனால் இறங்கி பார்த்தீங்கன்னா வீதி வீதி இறங்கினா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் வெற்றி தந்து மிகப்பெரிய மக்கள் வெற்றி பெற முடியும். ஸோ இப்போ நிறைய கட்சிகள் சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் இந்த மாதிரி வந்து ஆலோசனை கேட்டிருந்தாலும் நடந்து போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி முடியுமா, மூட்டு வலி முதுகு வலின்ற போகும்போது அவரால் முடியாது, நடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்றாங்க. அப்படின்னா வெற்றி எப்படி பெற முடியுன்ற மாதிரி தான் கேள்வி இருக்கு. இப்போ விஜய் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா மாநாடு தள்ளி போயிட்டே இருக்கு. அதில் பல அதிமுக முன்னாள் அமைச்சர் தான் இணைய போறதா தகவல் ஏறுச்சு. இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வருதுன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சு. எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்புறம் கட்சியே இருக்குமா இல்லைன்ற மாதிரி ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். ஜி.